ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு சிம்பிளான குயிக்கான மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த மெத்தடில் நீங்கள் வச்சு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இங்கே நான் ஒரு பாத்திரத்தில் 3 ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் காஞ்சோன்னே 1 ஸ்பூன் அளவு வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் இந்த மாதிரி பொரிஞ்சோன்னே 1 ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். இப்போது 2 வெங்காயம் இந்த மாதிரி நறுக்கினதை சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா நம்மளுக்கு கண்ணாடி பதம் மாதிரி வரணும், அந்த அளவுக்கு இதை வதக்கி விடுங்க. இப்போது ஒரு கொத்தளவு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சேர்க்குறதால நம்மளுக்கு நல்ல வாசனையாக இருக்கும். அதனால தான் இந்த மாதிரி சேர்த்து நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. இந்த மெத்தடில் கண்டிப்பாக வச்சு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். அது கடல் மீனாக இருந்தாலும் சரி, குளத்தில் உள்ள மீனாக இருந்தாலும் சரி. இப்போது காரத்திற்கேற்ப பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நான் சின்னமாக இருக்க பச்சை மிளகாயினால் ஒரு 6 சேர்த்துருக்கேன். கொஞ்சம் பெருசாக இருந்துச்சுன்னா ஒரு 4 சேர்த்துக்கோங்க. காரத்திற்கேற்ப சேர்த்துக்கோங்க. அதோடய இந்த மீன் குழம்புல இருக்க பச்சை மிளகாய் சுவை நல்லாயிருக்கும். அதை நம்ம தொட்டுக்கிட்டே சாப்பிட்லாம், நம்மளுக்கு அந்த பச்சை மிளகாய் இருக்காது. இப்போது ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரே ஒரு தக்காளி நான் நறுக்கி சேர்த்துருக்கேன். மீதம் 2 தக்காளி நான் மிக்சர் ஜாரில் அரைச்சி சேர்த்துக்கிறேன். இப்போது இது வதங்குறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா இது வதக்கி விட்டுக்கோங்க. அடுத்து 1 டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள். இப்போ இதையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இது நம்ம ஒரு 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். கண்டிப்பாக இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். இப்போ நம்ம சேர்க்க போகிறது குடை மிளகாய். இந்த மாதிரி மீன் குழம்புல நீங்கள் குடமிளகாய் சேர்த்து பாருங்கள், சுவை அப்படி இருக்கும். உங்கள்கிட்ட மாங்காய் இல்லை அப்படின்னா நீங்கள் அந்த சமயங்களில் இந்த மாதிரி குடமிளகாய் சேர்த்துக்கோங்க. நம்ம ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. இதில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. இப்போ இதை சேர்த்து நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கலாம். நம்ம நடுவில் இருக்க விதையும் சேர்த்து கட் பண்ணிக்கலாம், அது நல்லது தான். நீங்கள் ஒரு குடமிளகாயை 4ஆக கட் பண்ணிக்கோங்க, இல்லை சின்னமாகவும் கட் பண்ணிக்கலாம், அது உங்கள் விருப்பம். இப்போ இதை சேர்த்து நல்லா அந்த மசாலாவோட வதக்கிக்கலாம். இங்கே பாருங்கள், நான் நீட்டாக வாகில் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது நம்ம மீன் குழம்புல போட்டு சாப்பிடையில சுவை ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். அடுத்து 2 தக்காளி இந்த மாதிரி மிக்சர் ஜாரில் அரைச்சி சேர்த்துக்கிறேன். நம்ம தக்காளி எப்போதுமே அரைச்சி சேர்த்தா நம்மளுக்கு நல்லாயிருக்கும், நம்மளுக்கு நல்லா திக்னஸும் கொடுக்கும், அதே மாதிரி நல்லாயிருக்கும். நான் ஒரே ஒரு சின்ன தக்காளி மட்டும் கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். இப்போது 2 தக்காளியை அரைச்சி சேர்த்துக்கிட்டாச்சு. இப்போது இது எல்லாத்தோட பச்சை வாசனை போகிற அளவு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அடுத்து புளி, நல்லா பெரிய உருண்டை சைஸ் அளவு நான் புளி எடுத்திருக்கேன். இப்போ இதை நல்லா ஊற வச்சு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுருந்தேன். ஊற வச்சு நல்லா இந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கலாம்.
நீங்கள் எந்த அளவுக்கு குழம்பு வைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி புளி எடுத்துக்கோங்க. கம்மியாக வைக்கிறீங்க அப்படின்னா ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி போதும். இப்போ இதை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்து ஒரு பாத்திரத்தில் நான் இங்கே மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். நம்ம இந்த மாதிரி ஸ்பூனில் ஒரு 5 ஸ்பூன் அளவு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். நம்மளுக்கு குழம்புக்கு இதுதான் நம்மளுக்கு திக்னஸ் கொடுக்கும். இதில் ஒரு 5 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அடுத்து 1 ஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள் அதே ஸ்பூன்லேயே. உங்களுக்கு காரமாக இருந்துச்சுன்னா 1 ஸ்பூன் போதும். காரம் கம்மியாக இருந்தால் 2 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருந்த புளியையும் இதில் சேர்த்துக்கலாம். இதில் சேர்த்து நல்லா இந்த மாதிரி கட்டிகள் இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம மீன் குழம்பு வைக்கிறது ரொம்ப சிம்பிள். ஒரு 10 நிமிஷத்துல சட்டுன்னு வச்சிடலாம். இப்போது இது எல்லாத்தையும் சேர்த்து இந்த மாதிரி நல்லா கரைச்சி எடுத்துக்கணும். நான் மல்லித்தூள் சரியாக 5 ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். மிளகாய்த்தூள் உங்கள் காரத்துக்கேற்ப சேர்த்துக்கோங்க, 1லேருந்து 2 ஸ்பூன் அளவு. இப்போது நம்ம இந்த மாதிரி புளி தண்ணியில் கரைச்சி எடுத்துக்கணும். நல்லா இந்த மாதிரி கட்டிகள் இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது தேவைக்கேற்ப கல் உப்பு சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா கரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. அடுத்து நம்ம வதக்கியிருந்தோம்ல, அதில் ஒரு 1/4 ஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு நல்லா கலர் கொடுக்கும். அதனால தான் நம்மளுக்கு மீன் குழம்பு நல்லா கலர் கொடுக்கும். அதனால் இந்த மாதிரி வதக்கையில் ஒரு 1/4 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுடலாம். நல்லா எல்லாமே வெந்து வந்துருச்சு. இப்போது நம்ம கரைச்சி வச்சுருந்தோம்ல அந்த கலவையை இதில் சேர்த்துக்க வேண்டியதான். இதில் உங்களுக்கு வேணும்னா கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம், வெண்டிக்காய், மாங்காய்னு எது வேணாலும் சேர்த்துக்கலாம். மீன் குழம்புல இந்த மாதிரி நிறைய காய்கறிகள் போட்டு செஞ்சால் நல்லாயிருக்கும். முருங்கைக்காய் கூட சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி குடமிளகாய் சேர்த்து செஞ்சு பாருங்கள், அம்புட்டு ருசியாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ரொம்ப விரும்பி சாப்பிடுவீங்க. இப்போது இதோட பச்சை வாசனை போகிற அளவு நல்லா கொதிக்கணும். இங்கே பார்த்தீங்களா, இந்த மாதிரி நுரை இது பண்ணி வருது. இதை நல்லா மூடி போட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு கொதிக்க விடுங்க. அதோடைய பச்சை வாசனையெல்லாம் நம்மளுக்கு போகணும். இப்போது நம்ம இந்த மாதிரி மீனை சுத்தம் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. நான் இன்றைக்கி எடுத்திருக்க மீன் கிளி மீன். இது நல்லா சுவையாக இருக்கும். நம்மளுக்கு நல்லா மீன் குழம்புக்கு டேஸ்ட் கொடுக்கும். நம்மளுக்கு மீன் ரொம்ப நல்லது. நம்மளுடைய சர்மம்லாம் நல்லா பளபளக்கும். நம்ம அடிக்கடி மீன் சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா உங்களுக்கு முகத்துலலாம் இயற்கை பொலிவை கொடுக்கும். நிறைய உடலுக்கு நல்லது. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரையும் எல்லாரும் சாப்பிட்லாம். இதில் நிறைய சத்துக்கள் இருக்குது. நான் இன்றைக்கி இந்த மாதிரி கிளி மீன் தான் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி துண்டுகள் போட்டு எடுத்திருக்கேன். இப்போது நல்லா மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் நம்மளுடைய குழம்பு கொதிச்சிருச்சு. நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இப்போ அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம மீனை சேர்த்துற வேண்டியதுதான். மீன் சேர்த்து ரொம்ப நேரம் நம்மளுக்கு கொதிக்க தேவையில்லை.
ஏன்னா மீன் கரைஞ்சிரும். ஒரு 5 நிமிஷம் அளவு நம்மளுக்கு கொதிச்சா போதும், நல்லா மீன் வெந்து வந்துடும். மீன் சேர்க்கையில் நம்ம அடுப்பை லோ ஃப்ளேமில் தான் வச்சுக்கணும். பிகினர்ஸ் கூட ஈஸியாக இதை செஞ்சிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் உங்களுடைய கமெண்ட்டை சொல்லுங்கள். இப்போ மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வேக விட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், சுவையான மீன் குழம்பு நம்மளுக்கு தயாராயாச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிட வேண்டியதான். கண்டிப்பாக இதை செஞ்சு பாருங்கள், அம்புட்டு ருசியாக இருக்கும். இது ரொம்ப ஈஸியான மெத்தடும் கூட. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்களுடைய ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன மாதிரி வீடியோஸ் வேணும், ரெசிபிஸ் வேணுங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.